அஹ், சிவாவின் வேண்டுகோளை ஏற்று.
ஒன்றும் தேவையில்லை, thank you thank you thank you. சரி சரி, ரொம்ப நல்லா பேசுனீங்க. முக்கியமாக என்னை பற்றி பேசணுமான்னு கேட்டு அதுக்கப்புறம் பேசுனீங்களே, அதுதான் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாரையும் பார்க்கறதுக்கு. என்னென்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷமாக எல்லாருமே வேறு ஒரு லைஃப் வந்து நம்ம பார்த்தோம். நம்ம உண்மையிலேயே ரொம்ப பிளெஸ்டு நம்ம எல்லாருமே. ஏன்னா வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இனிமேல் யாருக்குமே வரவே வராது. நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டோம் லைஃப்பில். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு நினச்சிருந்தோமோ அது எதுவுமே முக்கியம் இல்லை அப்படின்னு கண்டு இந்த கொரோனா நமக்கு வந்து கிளியராக சொல்லிடுச்சு. ஒன்றே ஒன்று தான் முக்கியம், ஜாலியாக இருக்கிறது, அதுதான். ஸோ இந்த டைமில் கொரோனா பீக்கில் இருக்க டைமில் வந்து ராம்பாலா சார் இந்த மாதிரி கதை சொன்னோன்னே ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணது வந்து ஸ்க்ரீன் சீன் சார் சுந்தர் அவருக்காக தான் ஃபோன் பண்ணேன். அவர் தான் ப்ரொடியூசர். இது மாதிரி ஒரு ப்ரொடியூசர் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து ஒரு டீம் ஆஃப் பீப்புள் வந்து கதை கேட்டாங்க. கதை கேட்டு ஓகே சொல்லி உடனே எல்லாமே ஃபோனில் ரெடி பண்ணி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஷெட்யூல் போகிற வரைக்கும் ப்ரொடியூசர் பார்க்கவே இல்லை, நீங்கள் போய் தைரியமாக பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. So hats off to Sundar sir, thank you so much for this project. And அவரை பற்றி ஏன் இப்போ நான் பேசணும் அப்படின்னு நினச்சேன்னா வந்து அவர் வந்து இன்றைக்கி பெரிய பில்டு பில்டிங்கில் வந்து ஒரு பெரிய இதாக இருக்கார், நிறைய பிஸ்னஸ்லாம் பண்ணுறாரு. அதெல்லாம் தாண்டி அவர்கிட்ட ஒரு நாள் பேசும்போது சொன்னார், அவரோட கெரியர் எப்படி ஆரம்பிச்சார், அந்த ஸ்க்ராட்ச்லேருந்து ரோட்லேருந்து எப்படி வந்து, அந்த ரெஸ்பெக்ட் தான் Sundar sir. Thank you so much for this project. And special thanks to, இது வந்து எல்லாரையும் பற்றி பேசணும், அதனால தான் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் ரொம்ப கொஞ்சம் ஜாலியாக அப்புறம் பேசலாம் டூ மினிட்ஸில். சித்தார்த் சித்தார்த்தோட இன்புட்ஸ் ஸ்டார்டிங்லேருந்து இந்த எண்டு வெளியில் வர வரைக்கும் உண்மையிலேயே Siddharth, hats off to you. The interest and involvement அவர் ப்ராஜெக்டில் காட்டுறது வந்து உண்மையிலே amazing. And I hope you do wonders in future. And Kiran, and ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலேருந்து ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து எங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கிற கிரண் இன்றைக்கே பத்து ஃபோன் பண்ணிட்டாரு, மூணு மணிக்கு வாங்க, மூணே காலுக்கு வாங்க, மூணு நானே வந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி இனிமேல் போதும் அப்படின்னு தோணுது. ஸோ அந்தளவுக்கு ஒரு பயங்கர டெடிக்கேட்டடான ஒரு ப்ரொடக்ஷன் டீம் ஆள். ஸோ ஓகே, இப்போ நம்ம இங்கே வருவோம். கேமராமேன் சார், இவர் வந்து உண்மையிலே நிச்சயமாக ரொம்ப திறமையான ஒருத்தர். இவர்கிட்ட தான் நான் லைஃப்பில் நிறைய கற்றுக்கிட்டேன். என்ன மாதிரி சுச்சுவேஷன் தான் சரி மூஞ்சி அப்படியே வச்சுக்கணும்டா அப்படின்றது. ஃபஸ்ட்டு ஒரு வேளை இப்படி தான் வச்சிருக்காரோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் தெரிஞ்சு அவர் ஐடியாவே அதுதான் அப்படின்ட்டு. அது லாஸ்ட் டே தான் என்கிட்ட சொன்னார், அதெல்லாம் ஒரு பிளான் இருக்குது அப்படின்ற மாதிரி. சார் உண்மையிலேயே அந்த ஒர்க் that you இந்த படத்தில் நீங்கள் பண்ணது, இந்த பேஷண்ட்டாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணதெல்லாம் hats off to you sir, amazing. And music director, இதான் செகண்ட் டைம் அவர் மீட் பண்ணுறேன். அந்த சாங் is super. And இன்னும் நீங்கள் போக வேண்டிய இடம் நிறைய இருக்குது. Wish you all the best sir. Arun sir வணக்கம் சார். நான் வந்து ஷூட்டிங்கில் தான் நிறையா பேச ஆரம்பித்தோம். அவரோட ஹிஸ்ட்ரி அண்ட் இங்கே டைரக்டர் ஆக்டர்னால சொல்லிடுறேன், இது ஆனந்தராஜ் சார் சொன்னார், நானும் இன்னொரு விஷயம் அதை, அதை டூ வேர்ட்ஸாக சொல்கிறேன்.
ஆக்டர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தெரிஞ்சவங்களாம் ஆக்டர் ஆகிக்கலாம், இது வேணா. ஆனால் டைரக்டர் ஆகிறது மட்டும் வாய்ப்பே கிடையாது. திறமை இருந்தால் மட்டும்தான் டைரக்டர் ஆக முடியும். டைரக்டர் ஆகிறது தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ மேபி அவங்க நினச்சிருக்கலாம், இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு ஈஸியாக நடிச்சிடலாமே நினச்சிருக்கலாம். மற்றபடி directors are the real heroes always. அவங்க தான் வந்து உண்மை அது. அண்ட் அவர்கிட்ட பேச ரொம்ப சந்தோஷம். அண்ட் ராம்பாலா சார், நான் அப்புறம் வரேன். நீங்கள் எப்படி என்ன வந்தீங்களோ அது மாதிரி நிறைய இருக்கு உங்களுக்கு. Nikki Galrani மாதிரி ஒரு டெடிகேட் ஆர்டிஸ்ட் நீங்கள் பார்க்கவே முடியாது. அது வந்து ராம்பாலா சார் சொன்னார். எந்த அளவுக்குன்னா ஒரு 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 சீனில் வந்து அவங்க ஒரு டெட் பாடியாக இருக்கணும். டெட் பாடியாக இருக்கும்போது டெட் பாடிக்கு டவுட் கேட்குறாங்க, என்னெல்லாம் பண்ணணும், ஆ என்னெல்லாம் நடக்குதுங்க, இல்லை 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 டேரக்டர் சொன்னார் பாருங்க. இல்லை இல்லை உண்மை சிச்சி உண்மை உண்மையிலேயே நான் ஒரு ஒரு சீரியஸான மேட்டர், ஒரு ஜாலியான மேட்டர் சொல்லிடுறேன், கோச்சிங்லாம் போயிடாதீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சீரியஸான ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க. ஜோக்ஸ் அப்பார்ட், உண்மையிலேயே வந்து அவங்க ஒரு சீன் நடிச்சாங்கன்னா இதுக்கு முன்னாடி சீன் என்ன, இது இந்த சீனோட லீடு என்ன, இது இங்கேருந்து எங்கே போகுது, அவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்டு தான் பண்ணுவாங்க. அது நானே சம்டைம்ஸ் கேட்க மாட்டேன். உண்மையிலேயே அந்த dedication is very very important. I think your handling. இல்லை இது சீரியஸாக சொல்கிறேன், இதுக்காக நான் ஒரு தடவை ரைட் லெஃப்ட்டுக்கு தான் சீரியஸ், லெஃப்ட் லெஃப்ட்டுக்கு நான் ஜோக் இல்லை, உண்மையிலே சொல்கிறேன். இருந்தாலும் டெட் பாடியாக இருக்கும்போது டவுட் கேட்டது. அண்ட் ஆனந்தராஜ் சார், அவர் எப்படின்னா அவருக்கு தெரியாத டாப்பிக்கே கிடையவே கிடையாது. நீங்கள் எதை வேணால் பேசலாம், உலக உலகத்தை பற்றி எது வேணால் பேசலாம், எல்லாத்தையும் பேசுவார். ஆனால் ஆக்ஷன்னாக போய் நடிச்சுட்டு வந்துடுவார். நம்ம கிட்ட பேசும்போது நம்ம வந்து லாஸ்ட்டாக அவர் என்ன சொன்னார் அதான் நம்ம ஞாபகம் வச்சிருப்போம். அது மாதிரி ஒரு ஆள் அவர். நம்ம எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அவர் ரொம்ப தெளிவாக இருப்பார். And sir, very happy to work with you sir. Mayilsamy sir, உண்மையிலேயே அவர் மாதிரி சில மனிதர்கள்லாம் இருக்க முடியாது, இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதில் ஒருத்தர் அவர். ஏன்னா சம்பாதிக்கிற பணத்தை தாண்டி நிறைய பேர்கிட்ட எப்படியாவது பேசி கடன்லாம் வாங்கி கூட நல்லது செய்யணும் அப்படின்றது இருக்கிற ஒரு மனுஷர். இவர் வந்து இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எக்கச்சக்க சிவன் கோயிலுக்கும் நிறைய கோயிலுக்கும் அவர் பண்ற நன்கொடைகள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே சொல்றேன் சார், ரெஸ்பெக்ட் ஃபார் you அதுதான் சார், மற்றது எல்லாம் செகண்டரி. அஞ்சு நிமிஷம் பேசினா பத்து தடவை ஓம் நம சிவான்றாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு எங்களுக்கு தெரியும். மேபி அதனால தான் அந்த கேரக்டர்ஸ் அவரை கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று சாமியாரா, இன்னொன்று வந்து டக்கரா. அது ஆமாம். அண்ட் ரவி மரியா சார், நீங்கள் சொன்னீங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணலன்ட்டு. உண்மையிலேயே நீங்கள் சொன்னதுக்கு நான் ஆப்போசிட்டாக சொல்கிறேன். ஒருவேளை நீங்கள் டைரக்ஷனில் ரொம்ப பிஸியாக இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் நாங்கள் மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் நீங்கள் ஆர்டிஸ்ட்டாக வந்தது நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அண்ட் ஒரு விஷயம் சொன்னா எப்படி டெவலப் பண்ணி எவ்வளோ தெளிவாக பண்ணணும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ளேயராக நேச்சுரலாக வர ஒரு டேலண்ட் அவருக்கு. I hope you do one நிறைய movies in the future. Thank you sir. நம்மளே சேர்ந்து கூட ஒர்க் பண்ணுவோம். அண்ட் இப்போது நம்ம டேரக்டரை பற்றி பேசுகிறோம். அவர் என்ன சொன்னார் கிளியராக, இப்போ இதுதான் டைம்.
என்னன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாம் இடியட்டா, அவர் ரொம்ப இன்டெலிஜென்ட்டா. ஆனால் பாருங்க, இந்த யார் பேர் போட்டு இடியட்னு இருக்கு? என் பேர் போட்டிருக்காங்க, ராம்பாலா இடியட் தானே போட்டிருக்கு. ஃபிலிம்லாம் யாரும் பார்க்கல சார், பேர் தான் சார் பார்ப்பாங்க. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும், ஒரு கேப்டன் வந்து நல்லா இருந்தால் அந்த டீம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எங்கள் கேப்டன் தான் இருக்கிறதுலே பெரிய இடியட். அவர் தான் எங்கள் எல்லாரையும் இடியட்டாக வழி நடத்தி வழி நடத்தி கொண்டு போனார். And jokes apart, Rambala sir உண்மையிலே ரொம்ப திறமையான ஒரு டைரக்டர். என்ன ஒரே ஒரு வருத்தம்னா வந்து இந்நேரத்துக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷூட் போகிறேன், அவர் அந்த வார்த்தையை வாழ் வாழ்க்கை ஃபுல்லாக மறக்க மாட்டார். இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கல சார், இந்நேரத்துக்கு நீங்கள் இருபத்தஞ்சி படம் பண்ணியிருக்கணும் சார் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் இதுக்கப்புறமாச்சு நீங்கள் இருபத்தஞ்சி படம் சீக்கிரம் பண்ணியே ஆகணும் சார் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ட்ரெமெண்டஸ்லி டேலண்டட், ரைட்டிங்கும் சரி, அண்ட் our kind of humour வந்து நீங்கள் பைரஸ் சார் அவருடைய ஸ்கூல், அவர் அங்கேருந்து வரும்போது அவங்க நேச்சுரலாக அவங்க பண்ணுவாங்க தெரியுமா, அது வந்து ரொம்ப நாளாகவே நம்ம யாருமே பார்க்கவே இல்லை. அது அவர் கூட ஒர்க் பண்ணும்போது நான் ஃபீல் பண்ணேன், சார் இந்த இடமே எம்டியாக இருக்குது, இன்னும் இடியட் இருக்குது, மென்டல் இருக்குது, லூஸ் இருக்குது, நிறைய இருக்குது, இது எல்லா டைட்டிலும் நீங்கள் நல்லா பண்ணி அது எல்லாத்துலேயும் ராம்பாலா அப்படின்னு போட்டு அந்த நல்ல பேரை நீங்கள் வாங்கணும்னு எங்கள் எல்லாருக்குமே ஆசையாக இருக்குது சார். ஸோ சார் உங்கள் பெருமையாக தான் சார். உண்மையிலே இங்கே நிறைய கைத்தட்டி சிரிச்சது யார் தெரியுமா? இப்போ நான் சொல்றதுக்கு அவரை பற்றி அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தான். எனக்கு நல்லா தெரியும். அங்கே பாருங்க, சிரிப்புலாம் பயங்கரமாக வருது பாருங்க. என்னன்னா வந்து எப்படிப்பட்ட அசிஸ்டண்ட்டை ஒரு டைரக்டர் வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய இடத்துல பார்த்துட்டேன். எப்படிலாம் வச்சுக்கூடாதுன்னு பார்த்த படம் தான் இந்த படம். இவரே டயர்டாக இப்போ இப்படி உட்காருவார், ரெண்டு பேர் வருவானுங்க, ராஜ் பாண்டியன், ராஜ். என்ன சார் உட்காந்துட்டீங்க, உட்காந்தா யார் பண்ணுறது, வாங்க. ஏய் அவரே இப்போ தான் உட்காந்தாரு, ஏன்டா இப்படி இருக்கீங்க? அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு டீம். இந்த படத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரு இது அசிஸ்டன்ட், இது டைரக்டர், இது வந்து ஆக்டர்ஸ் அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க எல்லாரும் ஒரு டீமாக தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். என் nikki galrani அவங்களோட அசிஸ்டன்ட்ஸ்லாம் கூட இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. அண்ட் இதுக்கு மேலே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. கரெக்ட். ப்ரொடியூசருக்கு வந்து நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துச்சு இந்த படத்தை வந்து ஓடிடியில் கொடுக்கறதுக்கு, இது உண்மை. ஆனால் அவர் வந்து படம் பார்த்துட்டு ஒன்றே ஒன்று தான் சொன்னார், பிரதர் என்ன ஆனாலும் சரி இந்த படத்தை நம்ம தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு. ஏன்னா வந்து தேட்டரில் வந்து என்ஜாய் பண்ணுவாங்கப்பா இந்த படத்தை பண்ணணும் அப்படின்னாரு. அது எந்த தைரியத்தில் அவர் வந்து அதை சொன்னாருன்னு தெரியல. ஆனால் நீங்கள் எந்த தைரியமாக எந்த தைரியம் எங்கள் மேலே வச்சுருக்கீங்களோ அது எல்லாமே இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. உண்மையிலேயே இது ஒரு பேய், இது ஃபஸ்ட்டு பேய் படம் இது என் லைஃப்பில். ஏன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே நிறைய ஹாரர் காமெடி நிறைய ஒரு அஞ்சாயிரம் ஸ்டோரி சுற்றின்னு இருக்குது. அதில் நானும் நிறைய கதை கேட்டு நைட்லாம் தூங்காத நாள்லாம் உண்டு. ஆனால் இந்த படம் ஒத்துக்கிற ஒரே ஒரு முக்கியமான விஷயம், அதை சொல்லிடலாமா சார்? அது அது என்னன்னா, ஒரு பேய் எப்படிலாம் பயமுறுத்தும், இருட்டில் பயமுறுத்தும், அப்புறம் வந்து சவுண்டில் பயமுறுத்தும். இது ரெண்டு சென்ஸுமே இல்லாத ஒருத்தன் ஹீரோவாக இருந்தால் எப்படி இருக்கும்?
மென்டல் ஹீரோவாக இருந்தால் எப்படி இருக்குன்றது தான் இந்த படத்துடைய ஒரு முக்கியமான ஒரு நாட்டு. அந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பேசிக்கலாக இதுலேருந்தே எங்கள் படத்தோட முக்கியமான ஸ்டோரியை நான் வந்து சொல்லிட்டேன், எங்கள் டேரக்டர்கிட்ட கேட்டு தான். ஸோ அந்த சீக்ரெட் வெளில போயிடுச்சு, நான் இந்த படத்தில் மென்டலாக நடிச்சிருக்கேன்றது. Thank you. And Nikhil sir, thank you so much. ஏன்னா உங்களோட ஹார்ட் ஒர்க் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். கடைசி லாஸ்ட் டூ இயர்ஸாக பார்க்க முடியல, திருப்பி பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். இவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர், எல்லா வேலையுமே இவரே பண்ணுறாரு. தண்ணி வைக்கிறதுலேருந்து ஆர்கனைஸ் பண்ணுறது. Thank you brother, thank you so much. And please give a big hand. ஏன்னா இந்த ஃபோட்டோ தான் நிச்சயமாக வரும்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால தான் இன்னும் நல்லா வந்துடும். இதுதான் தம்ப்நெயிலாக இருக்க போகுது. Okay, thank you brother, thank you, thank you. And ரெண்டாவது Riyaz bhai, love you Riyaz bhai, thank you so much. ஏன்னா அவ்வளோ டெடிக்கேட்டடாக எங்கள் எல்லாரும் குரூப்பில் ஒன்று வச்சு நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப சின்சியரான ஒரு worker. Thank you so much for your support Riyaz bhai. And assistant director Raj, Raj Pandian, Rajadurai, அப்புறம் வந்து டேனி, விக்கி, ஸ்டீபா, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்கள் பேர்லாம் சொல்லிட்டேன். சப்போஸ் நான் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப நாள் கழிச்சு எல்லா பேரையும் சொல்லணும், அதனால தான். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் thanks. ஏன்னா இந்த ப்ரெஸ் மீட், இந்த ப்ரெஸ் மீட்டை தாண்டி இது ஒரு படம், இதெல்லாம் தாண்டி உங்களெல்லாம் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி தான் நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you so much, love you all, thank you. நம்ம எல்லாரும் மறக்கக்கூடாத இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பிளானட்டுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தேவைன்னு ஒருத்தர் சொன்னார், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர். இந்த planet needs humour and love. So முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. Thank you so much. Thank you.